நண்பர்களே, இன்றைக்கி ஒரு கதை சொல்லலான்னு இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரு சேட்டு வந்து என்ன சொல்கிறாரு, வாழ்க்கை அவர் மனைவி கிட்ட பேசும்போது, வாழ்க்கை வெறுப்பாக இருக்குதுமா, மற்றவனை சுரண்டி சுரண்டி பொ பொழைக்கிறது, இந்த வட்டிக்கு விட்டு நகையை வாங்கி வட்டிக்கு வச்சு வாங்குற, மற்றவங்கள கஷ்டப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நான் என்ன பண்ண போகிறேன், ஏதோ ஒரு வேறு ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுக்கலாம்ன்ற மாதிரி பேசலான்னு சொல்கிறேன். அந்த அம்மா இருக்கிற நகையெல்லாம் விற்று ஒரு அஞ்சு லட்சம், அம்மா ஒரு அஞ்சு லட்ச ரூபாயை ரெடி பண்ணி, இந்தா நீங்கள் என்ன இஷ்டத்துக்கு பண்ணுங்கன்னாங்க. அவங்க ஒரு சின்ன ஒரு தொழிலகம் ஆரம்பித்து ஒரு ப பத்து பேரோட ஆரம்பித்து நம்பிக்கையோடு ஆரம்பித்தாங்க. அதுதான் இன்றைக்கி அஞ்சு லட்சம், அஞ்சில் அஞ்சு ஐம்பதாயி ஐம்பது அஞ்சு கோடியாக இன்றைக்கி ஐநூறு கோடி ப்ராஜெக்டாக இருக்குது. அன்றைக்கி ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுத்தா போதும்னு நினச்ச மனுஷன் இந்த பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுப்பதும், லட்சம் பேர் நண்பர்களின் லட்சம் மனிதர்களின் வாழ்வாதாரமாய் பெரிய கொடையாக விரிஞ்சு இருக்குதுன்னா அது இவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அவங்களுடைய எண்ணம், இலக்கு நல்லதாக இருக்கும்போது கடவுள் எப்படியாவது மனிதர்களை மே மேலுக்கு தூக்கி விட்டு இப்போ அவர் நல்லா போடுறாரு. நமக்கு சரியான இலக்குகள் தான் நமக்கு தேவை. அதை அந்த இந்த குடையின் கீழே நானும் ஒருத்தனாக பயணிக்கிறதுல எனக்கு மிக பெருமையான விஷயமா இருக்குது. நானும் இந்த ஒரு அனுபவர்த்தமாக ஒரு நாற்பது வருட தொழிலாளியாக நான் இருந்தாலும் சின்ன சின்ன இது மாதிரியான ஒரு மேம்போக்கான சிந்தனைகள் அதன்றது ஆழப்பட்ட இலக்குகளை உடைய மனிதர்கள் ஜெயிக்கிறார்கள். அயற்சியும் முயற்சியும் அன்றைக்கி அன்றைக்கி அப்படி தான் பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்றுமே இல்லை. மேனேஜரும் நானும் அந்த தொழில் நுணுக்கங்களை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். எட்டு எட்டு கிலோ எட்டு டன் எடையுள்ள ஒரு பொருளில் ஒம்பது டன் எடையை ஏற்றும் போது அது ஒரு மெஷினு மெஷினு வந்து எவ்வளோ வைப்ரேட் ஆகும், இது இது எப்படி இது சாத்தியம் அன்ட்டு அவர் முன்னாள் மேலாளர் என்னுடன் பேசும்போது அதுக்கு சரியான பதிலை சொல்ல முடியல. அதுக்கான நுணுக்கங்களை இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், அதனுடைய அசட்டுத்தனம் இல்லாமல் செய்யலான்ற மாதிரிலாம் பேசிகிட்டே இருக்கும்போது அதுக்கு முன்னாடியே எம்டி பேசினார், ஒர்க் டு பாஸ்ட் என்னார். அவர்கிட்ட அந்த அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒர்க் டு பாஸ்ட்டுன்ற ஒரு வார்த்தை வந்து ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுங்கன்றது தான் சொல்கிற சொ சொல்லுவார். அவர்கிட்ட இப்போ மேனேஜர்கிட்ட வந்து அப்படியே பேசிட்டு வரும்போது இவர் முன்னாள் மே மேலாளர் இல்லையா, என்னப்பா பண்ணுற, ஒசூர்லேயே ஒன்று பார்க்க முடியலையேன்ற மாதிரி ஆங்கிலத்தில் பேசினார். ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது சார், அதனால் நான் என்னால் வர முடியலன்ற மாதிரி அவர் சொல்ல, என்ன பெரிய ப்ராப்பர்ட்டி, ஆ இங்கே வந்து ஏதோ ஒரு வேலை செய்யலாம் இல்லையா ஆ டன்ற மாதிரி பார்த்துட்டு எல்லாருமே எல்லாரையும் பார்த்துட்டு என்னை என்னையும் ஒரு கம்பீரமாய் பார்த்து விட்டு போனது. அந்த தருணம் வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப மறக்க முடியாத தருணம். அந்த தருணத்தை அந்த தருணத்தை கடந்து நான் முதல் பண்ண வேலை வந்து ஷேவ் பண்ணது தான். ஏன்னா ஒரு மனிதருடைய மௌனம் பல்லாயிரம் சொற்களுக்குடைய கூடுதலாக தான் இருக்கும். ஏன் ஒரு வாழ்க்கையை நம்பிக்கை ஊட்டுற மனிதர்கள் அல்ல அவரும் ஒருத்தர் தான் நினைக்கிறேன். சின்ன ஒரு சின்ன பார்வையில், சின்ன கம்பீர துணிப்பில் தன்னையும் காப்பாற்றிக்கிட்டு தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரையும் காப்பாற்றுகிறார் ஒரு மிகவும் மகோன்னதமான மனிதர்னா அவர் தான் நினைக்கிறேன். இன்றைக்கி ஏதோ இன்றைக்கி ஒரு நாற்பது வருஷம் கஷ்டப்பட்டேன், ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் வா வலியோடு வாழ்ந்துட்டேன்னு சோ சோர்ந்து போய் என்னை இணையர் இழந்த இழப்பில் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தாடியும் கையுமா அலைஞ்சி எல்லாருமே பரிதாபப்படுற நிலைமைக்கு போயிட்டு என்ன அந்த ஒரு க்ஷணம் அந்த யா ஒரு ஏறெடுத்து என்னை பார்த்ததே இந்த வாழ்க்கையெல்லாம் இதெல்லாம் வரும்டா, எல்லாம் வ வரும், மெ மென்று துப்புனதாண்டா வாழ்க்கை நீ என்ன ஏன்னா ஒரு நான் தவறு செய்கிற பட்சத்தில் என்னை அடித்து திருத்தின ஒரே மனிதர்களில் அவர் ஒருத்தர் தான். அவர் மட்டும்தான். நான் என் வாழ்க்கையில் தோக்கிறதுக்கு எதுவுமே சொல்ல தேவையில்ல. ஆனால் வாழ்க்கையில் நான் இன்றைக்கி ஜெயிச்சுக்கிறேன்னா அந்த கொடையும் அந்த க மிகப்பெரிய அந்த நிறுவன கொடை காரணம், அது சொல்லி கொடுத்த படிப்பினை மு முழுக்க முழுக்க காரணம். அது என்னை மேம்படுத்தியிருக்கு, ரொம்ப மேம்படுத்தியிருக்கு. ஆனால் அந்த குடு அந்த நிறுவனம் மென்மேலும் உயரவும் வாழ்த்தவும் வாழ்த்தி வாழ்த்த வயதில்லை. வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். நன் ஓகே ரைட். நான் உங்கள் கலையன்பன்.